நேரம் கேட்டோம், இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம் என்று. அப்பொழுது ஐயா சொன்னார், நான் வெளியூருக்கு விமானத்தில் செல்ல வேண்டும், சரியாக 7 மணிக்கு என்னை அனுப்புவதாக இருந்தால் நான் குடியாத்தத்திற்கு வருகிறேன் என்று. மேடையில் இருக்கும் தலைவர்கள் அதனை உணர்ந்து தங்களுடைய சொல்ல வரும் கருத்தை சுருக்கமாக சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக துவக்க உரையாற்ற மாநில அமைப்பாளர் பகுத்தறிவு கழகம் இரா அன்பரசு அவர்கள் ஒரு 3 நிமிடங்கள் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்த திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா மாண்புமிகு we. Anburaj அவர்களே, மற்றும் உள்ள பெருமக்களே, இங்கே வருகை தந்துள்ள குடியாத்தம் நகரமன்ற துணைத் தலைவர் பூங்குடி மூர்த்தி அவர்களே, குடியாத்தம் நகரமன்ற உறுப்பினர் ஆட்டோ பி மோகன் அவர்களே, மற்றுமுள்ள மாணவர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுத்தறிவாளர் கழகம் நடத்திய நிகழ்ச்சிகளை வரிசையிட்டு சொன்னார்கள். இந்த ஒரு மாத காலமாக நடத்திய இந்த சதுரங்க பயிற்சி பார்க்கும் பொழுது மாணவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதை எங்களுக்கு தெரிய வந்தது. இது இன்று அல்ல, பல மேடைகளிலே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற இன்றைய தலைமுறை மாணவர்கள் மிக சிறப்பாக இருக்கின்றார்கள்.
பார்த்தோம்னா பெற்றோர்களை அவசியமா வந்து வரணும் அப்படின்ட்டு சொன்னதற்கு காரணமே நாங்க சொல்ல போறது மாணவர்களுக்காக அல்ல, பெற்றோர்களுக்காக தான். ஏன்னா பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலத்துல டான்ஸ் கிளாஸ் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, பாட்டு கிளாஸ் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, மியூசிக் கிளாஸ் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, செஸ் கிளாஸுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, அபா கிளாஸுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னென்ன கிளாஸ் குடியாத்தத்துல இருக்கோ வேலூர்ல இருக்கோ அத்தனை கிளாஸுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவ்வளவும் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க மாணவர்களுக்கு. அவ்வளவும் வந்து மாணவர்கள் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது இன்னொன்னு இருக்கு. அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் அதே சமயத்துல தோல்வின்னா நான் கற்றுக் கொடுக்கணும். தோல்வியை கற்றுக் கொடுக்க பழகினாதான் வந்து மாணவர்கள் வந்து முதிர்ச்சி அடைவார்கள். இதை கற்றுக் கொடுங்க. நீங்க உங்களுடைய வாய்ப்பு பெற்றால் போல பல இதை கற்றுத்தரீங்க, அது மகிழ்ச்சி தான். இன்றைக்கு பார்த்தோம்னா குழந்தைகள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்றது இது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. இந்த உண்மையை நீங்க எல்லாருமே உணரணும். இதற்கு வரலாற்று ரீதியாவே நம்ம சொல்றோம் பாருங்க. டார்வின் தான் வந்து பரிணாம வளர்ச்சியை சொன்னவர் இந்த உலகத்திற்கு. டார்வின் தான் வந்து குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லும்போது எல்லா மத தலைவர்களும் கேட்டாங்க, குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொன்னா அப்ப மனிதன்ல இருந்து எது பிறக்கும் அப்படின்ட்டு. மனிதன்ல இருந்து எதுவும் பிறக்காது, மூளை வளர்ச்சி அடையும். அப்போ நாம வந்து தலைமுறை தலைமுறையா பார்த்தோம்னா நம்ம அப்பா தாத்தா அப்படின்னு வாழ்ந்த அதை விட நம்மளை விட இன்றைய தலைமுறை வந்து மிக சிறப்பா இருக்குன்னா இது டார்வினுடைய தத்துவம். நாம சொல்லுவோம், என்னை விட என் பேர பிள்ளைங்க வந்து கம்ப்யூட்டரும் லேப்டாப்பையும் செல்போனையும் ரொம்ப சிறப்பா பயன்படுத்துறாங்கன்னா இதுவும் டார்வினுடைய தத்துவம். அப்போ இன்றைய தலைமுறையில் இருக்கிறவங்க எவ்வளவு சிறப்பா இருக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கணும். அப்போ இவர்களுக்கு அறிவுரை சொல்வதை விட நீங்க வந்து வாழ்ந்து காட்டுவதுதான் சிறந்தது என்பதை பெற்றோர்களிடத்துல இங்கே பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்த தருணத்தில் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.